ரங்குவா கரெக்டாக அபிப்ராயம் தான் கரெக்டாக ஓப்பனாக சொல்லுவேன் எனக்கு படம் பயங்கர இஷ்டப்பட்டோம் ஸ்டார்டிங் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் பேடிச்சு போயிருக்கேன் காரணம் ஒரு உஷார் இல்லாத போல் எனக்கு தோணி ஒரு பதினஞ்சு மினிட் பின்ன ஒரு இன்ட்ரல் ப்ளாக் வந்தப்போ பயங்கர ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஸ்டார்டிங் போர்ஷன் என்ன இது இப்படி இருந்தானு ஒன்று மனசிலாயில்லை பின்ன ஃப்ளாஷ்பேக் போயப்போ வெளிய சம்பவங்கள் உண்டுன்னு மனசிலாயிருக்கு என்ன செகண்ட் ஆஃப்ல சில சீன்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரிக்காண்ட உடகுண்டா அதில் ஒரு சீன் எடுத்து பரையணும் நான் அறியாண்டு கையிடுச்சு இருபத்தஞ்சு பெண்ணுகள் பதினஞ்சு ஆணைகள் வாழமாயிட்டு அவரை அட்டாக் ஆயிருந்தோம் சூர்யா வரங்க கையில் எத்தனை பெண்ணுகள் இருபத்தஞ்சு பேர் எத்தனை ஆணுகள் உண்டு பதினஞ்சு பேர் அப்பங்களுக்கு கொல்லாலும் எங்களுக்கு ஃபைட் അത് അന്ന കാലഘട്ടത്തിൽ ആണും പെണ്ണും ചെയ്യുന്നിട്ടാണ് യുദ്ധം നടത്തിയത് അത് വലിയൊരു ഒരു സംഭവമായിരുന്നു പിന്നെ എല്ലാവർക്കും അറിയുന്നത് ക്ലൈമാക്സ് ക്ലൈമാക്സി ഞാൻ ഈ കുടുംബത്തിൽ ജനിച്ചതുകൊണ്ട് ആ പേര് പറയുന്നില്ല പക്ഷെ എല്ലാവർക്കും അറിയാം ആക്ടർ പടം തീർന്നു എന്ന് വിചാരിക്കുമ്പോൾ ആ സെക്കൻഡ് ഹാഫോടെ ലീഡായിട്ട് അത്രയും വലിയൊരു ആക്ടറാണ് കൊണ്ടുവന്നിരിക്കുന്നത് எல்லாம் அறியா இல்ல கார்த்தி ஒரு ஒருத்தருக்கு இப்போ பாபிடியோ ஒரு கேரக்டர் சூர்யாவுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் வேரியேஷன் இருக்கும் கார்த்தியோட என்ட்ரிங் கிளைமேக்ஸ்